உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். Astro 360 நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது ஏழரை சனி நல்லது செய்யுமா, ஏழரை சனி எல்லோருக்குமே கெட்டதா, அல்லது எந்தெந்த ராசிக்கு ஏழரை சனி நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் மிக மிக யதார்த்தமாக கேட்டிருக்கீங்க, அதிகபட்ச எதிர்பார்ப்போடு கேட்டிருக்கிறீங்க. சனி பயிற்சி பக்கத்தில் வர்றதுனால இந்த சனி பகவானை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆவல் உங்கள் எல்லோருக்குமே நிறைய இருந்துகிட்டு இருக்குது. அது உண்மைதான். பொதுவாகவே சனி பகவான் அப்படிங்கிறது ஒருவருடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய, ஒருவருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில தர்மம் என்ற விஷயத்தை அதாவது சரளமாக போதிக்கக்கூடிய இந்த சனி பகவான் ஏழரை சனி அப்படிங்கிறது நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் 30 வருஷத்துக்கு ஒரு முறை ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஏழரை சனி வரும்பொழுது ஏழரை சனி வருதோ இல்லையோ, ஏழரை சனி வருவதற்கு முன்னாடியே அந்த சனி பகவான் நல்லது பண்றாரோ கெட்டது பண்றாரோ, ஆனால் உங்களுக்குள்ள நீங்க ஏழரை சனி வருது, நமக்கு கெட்டது நடக்கும் அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி பயப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறத அதை விட உண்மை. அதாவது கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, மடியில கனம் இருந்தால் தான் வழியில பயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையில நேர்மையான அல்லது நீதியான வாழ்க்கை வாழ்ந்த ஒவ்வொருவருக்குமே இந்த சனி பகவான் நல்லது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத உண்மை. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எந்த ஒரு தண்டனையாக இருந்தாலும் அரசன் அப்படிங்கிற மன்னவன் அவ்வப்பொழுது தண்டனை கொடுக்க முடியும். ஆனால் சனி பகவான் உங்களுடைய தவறுகளை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமே தவிர்த்து தண்டனை உடனே கொடுக்க முடியாது. ஆனால் ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக தண்டனை அப்படிங்கிற விஷயத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. நமக்கு மட்டும் ஏழரை சனி அப்படிங்கிறத விட நமக்கு தெரிஞ்ச நட்புகளில் அல்லது சொந்த பந்தங்களில் உங்களுடைய ராசியை சேர்ந்த மற்றவருக்கு இதே ஏழரை சனி இருந்துகிட்டு இருக்கும். கோச்சாரப்படி மட்டுமே, அதாவது ஜாதகப்படி சனி திசை அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரே மாதிரியாக வராது. ஆனால் கோச்சாரப்படி ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக தான் வரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்கள் ராசியை சேர்ந்த மற்றவர்களுக்கு ஏழரை சனி, அதாவது உங்களை மாதிரியே ஏழரை சனி இருந்தால் கூட அவங்க நல்லா இருக்கிறதுக்கு, அல்லது அவங்க ஒரு சில பேர் கஷ்டப்பட்டால் கூட ஒரு சில பேர் மிகப்பெரிய நன்மைகளை அடையக்கூடிய இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது கஷ்டம் நஷ்டம் அப்படிங்கிறது நம்ம மனசில் யதார்த்தமாக பதிஞ்சிருச்சு.
ஆனால் ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் முக்கியமான திருமணம் சம்பந்தப்பட்டது, தொழில் ரீதியான சம்பந்தப்பட்டது, வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்டது, கௌரவமான பதவி சம்பந்தப்பட்டது, இதுவெல்லாம் கொடுக்கக்கூடிய காலங்களை வந்து கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அது ஏழரை சனியாக தான் இருந்துகிட்டு இருக்கும். நாம் தான் நினச்சிக்கிறோம் ஏழரை சனி வரும்பொழுது கஷ்டம் அப்படின்னு நமக்கு நாமே கஷ்டப்பட்டுக்கிறோம், பயந்துக்கிறோம். கஷ்டம் வருவதற்கு முன்னாடியே நாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத உண்மை. ஆனால் ஏழரை சனி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு, நிறைய ராசிகளுக்கு, நிறைய ஜாதகங்களுக்கு நல்லது பண்ணுது அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது உலக அனுபவத்தை கொடுக்கக்கூடிய, உலகத்தில் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு உங்களுக்கு தெரிய வைக்கக்கூடிய, என்னதான் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் கூட அந்த கல்வியால் கற்றுக் கொடுக்க முடியாத எவ்வளவோ விஷயங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசான் இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து கெடுதல் பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் ராசிக்காக கெடுதல் பண்ணுவதில்லை. கோச்சார ரீதியாக உங்க ராசிக்கு ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் இந்த உலகத்தில் மற்ற யாராலும் சொல்ல முடியாத, அதாவது பெத்தவங்களோ மற்றவங்களோ கல்வி சம்பந்தப்பட்ட தத்துவங்களோ சொல்ல முடியாத மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அனுபவம் இந்த நவகிரகங்களில் சனி பகவான் மட்டுமே, அதாவது சனி பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுடைய அனுபவ ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் ஏழரை சனி அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அதே மாதிரி உங்களுடைய வயசுல வந்து ஏழரை சனி எந்த வயசுல வந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நீதியோடு நேர்மையோடு இருந்தீங்கன்னா போதும். அல்லது அடுத்தவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யறீங்க, தானம் செய்யறீங்க அப்படிங்கிறத விட குறைந்தபட்சம் அடுத்தவங்களுக்கு வந்து தீங்கு நினைக்காம அடுத்தவர்களுக்கு உபகாரம் செய்யறீங்களோ இல்லையோ, உபத்திரவம் செய்யாத வாழ்க்கையை வாழ முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில ஏழரை சனி வரும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் கொடுக்கறதில்ல. அப்படி பாதிப்பு கொடுக்கிற மாதிரி ஒரு சோதனையை காட்டினா கூட அதற்கு மேல அதே சாதனையை செய்யக்கூடிய வழியை இந்த சனி பகவான் கொடுக்கிறார் அப்படிங்கிறத உண்மையான விஷயம். நம்ம பிறக்கும் போது எப்படி பிறந்திருந்தால் கூட வாழும் பொழுது, அதாவது இந்த கலிகால வாழ்க்கையில தகராறு அப்படிங்கிற விஷயம் இருந்தால் கூட தகராறுகளுக்கெல்லாம் மீறி வரலாறு படைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால சனி பகவான் வருவதற்கு முன்னாடியே நமக்கு ஏழரை சனி கெடுதல் பண்ணும், ஏழரை சனி வந்து இடமாற்றம் கொடுக்கும், ஏழரை சனி தடங்கல் பண்ணுங்கிற மாதிரி நீங்க நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சனி பகவான் யார் யாருக்கெல்லாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து சனி பகவானுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுது சனி அப்படின்னு தனிப்பட்ட முறையில் உச்சரிக்காம சனி பகவான் அல்லது சனீஸ்வர பகவான் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து உச்சரிச்சீங்க அப்படின்னா அதுலேயே சனி பகவான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய. ஒரு மனுஷால் வந்து கெட்டவராகவே இருந்தால் கூட அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எடுத்து பேசும் பொழுது அந்த கெட்டவர் கூட உங்களுக்கு நல்லவராக மாறுவார். கெட்டவர் முழுவதுமாக நல்லவராக மாறுறாரா இல்லையோ, ஆனால் உங்களுக்கு மட்டும் அந்த கெட்டவர் நல்லவராக மாறுறார் இல்லையா, அதே மாதிரி தான் சனி பகவான். சனி பகவானுடைய பெயரை உச்சரிக்கும் பொழுது தயவு செய்து யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சனி பகவான் அப்படிங்கிறது சனி அப்படின்னு ஒருமையில் அழைக்காம சனி பகவான் சொல்லலாம், அல்லது சனீஸ்வர பகவான் சொல்லலாம், அல்லது சனீஸ்வரர்னு சொல்லலாம். இந்த மாதிரியான உச்சரிப்புகளை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நெச்சரிக்கக்கூடிய தொல்லைகளை எச்சரிக்கையோடு விரட்டியடித்து மிகப்பெரிய ஏற்றங்களை எந்த ராசியாக இருந்தாலும் காண முடியும் அப்படிங்கிறது அனுபவ ரீதியாகவே நீங்கள் உணர முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.